இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜனவரி 31ஆம் தேதி 2026 சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் தை மாதம் 17ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல மாற்றங்கள் கூடியிருக்கக்கூடிய நாள். அதாவது என்னன்னா, அக்கம் பக்கத்து வீட்டாருடன் நட்பு, இளைய சகோதரன் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள், சகோதரிகள் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள்ங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமான விஷயங்கள் நிறைய தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். மெயினாக மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தன பிராப்தம் கைகூடுகிறது. பணம் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் கொடுக்கிறது. என்ன விஷயத்தை நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அந்த விஷயம் அப்படியே நடக்கும். அமோகமான நாள். தெய்வ அனுகிரகம் அற்புதமாக இருக்குது. எல்லாத்தையுமே நிம்மதியாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள். பேர் தங்கம்லாம் வாங்கலாமான்னு பிளான்லாம் போடுவீங்க. அமோகமான நாளாக இருக்கப்படுது. துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். நல்ல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு இடமாற்றம், சில பேருக்கு தொழில் மாற்றம், இந்த மாதிரி ரொம்ப சாதகமான விஷயங்கள் நிறையா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான ஒரு நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. புது முயற்சிகள் எது எடுத்தாலும் கண்டிப்பாக ஜெயிக்கும். பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இடமாற்றம், பிரயாணம், அலைச்சல் இதெல்லாம் இருக்கும். ஒரு சில பேருக்கு லைட்டாக கழுத்து வலி, வீட்டில் பெரியவங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி லைட்டாக கழுத்து வலி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. மற்றபடி பெரிய ஒரு பிரச்சனைன்னு ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. ஒரு சில பேருக்கு புது வேலை கிடைக்கும். ஸோ மோரலஸ் ஒரு கம்ஃபர்டபுளான ஜோனில் தான் இருப்பீங்க. தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினாக ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அந்த சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாள். பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். எல்லா விஷயமுமே சும்மா டக்கு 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 டக்குன்னு முடிப்பீங்க. எந்த கவலையும் இல்லை, எந்த வேதனையும் இல்லை. என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது அப்படி நடக்கும். அமோகமான ஒரு நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய நாள். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை இந்த நாள் வந்து டவுட்டு. இந்த டவுட்டு மட்டும் விட்டிங்கன்னா போதும், எல்லாமே செட் ஆகிடும். யாரை வேணால் நம்பலாம், தைரியமாக இறங்கி பண்ணுங்கள். நிறைய பேருக்கு முக்கியமான விஷயமே வந்து ஒரு புது தொழில் அமையிறது, வேலை அமையிறது, ஒரு நம்பிக்கை உருவாகக்கூடிய நாளாக இருக்க போகிறது. அமோகமான நாள். குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலா ராசியில் துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். பிரயாணங்கள் மிக அதிகபட்சத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய ஏற்றங்கள், எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சாதகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள். அமோகமான ஒரு காலப்பிரமாணம். எந்த விஷயத்தையுமே நீங்கள் தைரியமாக எடுத்து பண்ணலாம். எந்த ஒரு கன்ஃபியூஷனோ எந்த பிரச்சனையும் கிடையாது. அமோகமான நாள். எல்லாமே தைரியமும் தன்னம்பிக்கையும் கூட இருக்கக்கூடிய அற்புதமான நாள். முழு தெய்வ சக்தி இருக்கக்கூடிய நாள். ராகவேந்திர வழிபாடு. கலியுக காமதேனோ கல்பவருஷம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமி அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இந்த ஒரு சஞ்சாரம் இருப்பது பொதுவாக வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டாக்கும். அதாவது வயது மூத்தவங்க இருந்தாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். ஸோ அதுதான் நீங்கள் பார்த்துக்கணும். மற்றவங்க பற்றி ஒரு பிரச்சனை கிடையாது. சில பேருக்கு அஜீரண கோளாறு, வண்டி வாகனங்களில் போகும்போது தணிக்கை ஏற்படும், செக் பண்ணுவாங்க வண்டியை. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சேஃபாக ஹேண்டில் பண்ணுங்கள். மற்றபடி ஒரு பிரச்சனை கிடையாது, நல்லா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசங்கரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாள். அபாரமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய நாள். மனசு எல்லா விதத்துலையுமே ஒரு கூலாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். என்ன விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா அந்த விஷயம் சும்மா ஜாம் ஜாமுன்னு நடக்கும். நிறைய சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு கடன் உதவிகள் தேடி வரும், நாடி வரும். மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாமே தள்ளி போய் நடக்கும். ஒருத்தருக்கு முடியலன்னா இன்னொருத்தர் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இன்றைய நாள் ஏதோ ஒரு உதவி ஆஃபீஸில் அலுவலகத்தில் யாரோ ஒருத்தர் பண்ணுவாங்க. உங்கள் ஹெல்த் மட்டும் மெயினாக பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி கிடைக்கும். மனசுக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நினைச்ச எல்லா காரியங்களும் ஜாம் ஜாமல் நடக்கும். பொது விஷயங்கள் எடுத்து பண்ணும்போது கவனமாக இருக்கணும். பிரயாணங்கள், பட்டம் விடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்க்கக்கூடிய நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ணது பண்ண மாதிரி சும்மா ஜாம் ஜாமுன்னு நடக்கும். எதுக்காகவும் யாருக்காகவும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. மன நம்பிக்கை, மத நம்பிக்கை, பிளான் பண்ணது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். முழு தெய்வ அனுகிரகம், நல்ல திருப்தி எல்லாம் கலந்திருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.